ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ராகில் இருக்கக்கூடிய யூரினோ ஜெனிட்டல் சிஸ்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த யூரினோ ஜெனிட்டல் சிஸ்டம் ரெண்டு சிஸ்டத்தை உள்ளடக்கியது. ஒன்று excretory system, அதாவது எக்ஸ்க்ரீஷன், கழிவு நீக்க உறுப்பு. மற்றொன்று ஜெனிட்டல், அதாவது ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், கேமிட்ஸ் எல்லாம் உருவாக்கும் இல்லைங்களா, டெஸ்டிஸ், ஓவரி, அதை பற்றி. சரி, ஃபஸ்ட்டு excretory சிஸ்டத்தை பற்றி பார்த்துடலாம். எல்லா உயிரினங்களுமே நைட்ரஜனஸ் வேஸ்ட்டை தான் வந்து கழிவாக வெளிப்படுத்தும் உயிரினங்கள். இந்த நைட்ரஜனஸ் வேஸ்ட்டை எந்த ஃபார்மில் வெளியேற்றுது அதை பொறுத்து மூணாக உயிரினங்களை பிரிப்பாங்க. அமோனோடெலிக், யூரியோடெலிக், யூரிகோடெலிக். அமோனியாவை நேரடியாக கழிவாக வெளியேற்றினா, இந்த நைட்ரஜன் ஃபார்மை அமோனியாவாக வெளியேற்றினா அமோனோடெலிக், யூரியாவாக வெளியேற்றினா யூரியோடெலிக், யூரிக் ஆசிடாக வெளியேற்றினா யூரிகோடெலிக். ஸோ இவர் வந்து யூரியாவாக வெளியேற்றுறார், ஸோ யூரியோடெலிக். இந்த நைட்ரஜனஸ் வேஸ்ட்டு, சால்ட்டு, வாட்டரை பேலன்ஸ் பண்ணுறது இதெல்லாமே வந்து excretory system தான் பேலன்ஸ் பண்ணி பார்த்துக்குது. ஸோ நல்லாவே டெவலப்பான ஒரு excretory சிஸ்டத்தை frog வச்சிட்ருக்கு. ஸோ இதுக்கு இருக்கக்கூடிய அந்த உறுப்புன்னு எடுத்துக்கிட்டோன்னா எ பேர் ஆஃப் கிட்னி, ஒரு ஜோடி கிட்னி இருக்கும் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தான். யூரிட்டர் அதே மாதிரி தான், அதாவது சிறுநீர் நாளங்கள். அப்புறம் யூரினரி பிளாடர், சிறுநீர் பை. அப்புறம் குளோயக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு காமனான பொது கழிவு உறுப்பு. அது வழியாக எல்லாமே மலமும் சரி சிறுநீரும் சரி குளோயக்கா வழியாக தான் வெளியேற்றப்படுது. இந்த கிட்னி எப்படி இருக்குன்னா ரொம்ப டார்க் ரெட் கலரில், கொஞ்சம் லாங்காக, ஃப்ளாட்டாக, வெர்டபிரல் காலத்துக்கு ரெண்டு பக்கமும் பேர் ஆஃப் கிட்னி அமைஞ்சிருக்கு. இந்த கிட்னியை மீசோநெஃப்ரிக் வகை கிட்னி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆம்பிஃபியன்ஸ்லேயும் ஃபிஷ்ஷஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மீசோநெஃப்ரிக் வகை கிட்னிகள் தான் காணப்படுது. அதாவது ஒரு 40 ஜோடி நெஃப்ரான்ஸ் வந்து சேர்ந்து இந்த கிட்னியை உருவாக்கிடும். கிட்னிலிருந்து உருவாகி வர கழிவு நீரை, அதாவது அந்த யூரினை யூரிட்டர் வழியாக கொண்டு வந்து குளோயக்கால ஓப்பன் பண்ணி வெளியேற்றுது. பட் நம்மளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்னிலேருந்து எமர்ஜ் ஆகி வரக்கூடிய அந்த யூரிட்டர் யூரினரி பிளாடரில் வந்து தான் ஓப்பன் ஆகும். ஸோ யூரினரி பிளாடரில் டெம்ப்ரவரியாக யூரின் வந்து சேவ் ஆகி நம்மளுடைய அர்ஜ் ஆஃப் யூரின், நம்மளுக்கு யூரின் வர மாதிரி உணர்வு ஏற்படும் போது அதுலேருந்து யுரித்ரா வழியாக யூரின் வந்து வெளியேறும். யூரினரி பிளாடர் தனியாக இருக்குது. யூரிட்டர் கிட்னிலேருந்து வரக்கூடிய அந்த சிறுநீர் நாளம் நேரடியாக குளோயக்கால ஓப்பன் ஆகுது. இருந்தாலும் ஒரு தனியாக ஒரு மெல்லிய சுவரால் சூழப்பட்ட ஒரு யூரினரி பிளாடர் இருக்குது. இது எங்கே பிளேஸ் ஆகி இருக்குன்னா ரெக்டம்னு சொல்லக்கூடிய மலக்குடலுக்கு கீழ்ப்பகுதியில் பிளேஸ் ஆகியிருக்கு. அந்த சிறுநீர் பை வந்து குளோயக்கால ஓப்பன் ஆகுது. இப்படி தான் தவளையில் கழிவு நீக்க உறுப்பு, அதாவது excretory system அமைய பெற்றிருக்கு. இதனுடைய கண்டினியூஷனாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் ஆஃப் ஃப்ராகை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.